நண்பர்களே, இன்றைய உரையை கேட்கும் அனைவருக்கும் ஒரு கேள்வி. நீங்கள் உங்கள் வாழ்க்கையில் உங்களையே ஒருபோதும் குறை கூறிக் கொண்டதுண்டா? எனக்கு இதெல்லாம் முடியாது, என் வாழ்க்கை ஏன் இப்படி இருக்கிறது, நம்மளால எதுவும் முடியாது, இதுபோல் சொல்லிக்கொண்டு மனதளவில் முடங்கி நிற்கிறோமா? அப்படி இருந்தால் இந்த கதையை கவனமாக கேட்டுப் பாருங்கள். ஒரு சிறிய கிராமத்தில் ஒரு குடும்பம் இருந்தது. அந்த வீட்டில் ஒரு சிறுவன் கார்த்திக். அவன் நான்கு வயதாக இருந்தபோது அவனுடைய அம்மா அவனை விட்டுச் சென்று போய்விட்டாள். அவனுக்கு அப்பா மட்டும்தான் வாழ்க்கையில் ஆதரவாக இருந்தார். அவன் சிரித்தாலும் அழுதாலும் அவனுடைய அப்பாதான். அவன் பள்ளிக்குச் சென்று வரும்போதெல்லாம் பழைய சைக்கிளில் அவரே அவனை அழைத்துச் செல்லுவார். ஒரு நல்ல வேலையாகி வாழ்க்கையில் உயர வேண்டும் என்பதே அவர் கனவு. ஆனால் வாழ்க்கை கொடூரமானது. ஒரு நாள் அவன் அப்பா கடுமையாக பாதிக்கப்பட்டார். மருத்துவமனையில் அவர் கிடந்தபோது கார்த்திக், என் வயிறு வலிக்கிறது, நான் உணவு சாப்பிட மாட்டேன் என்றார். ஆனால் உண்மையில் அவர் அவனுக்காகச் சேமித்திருந்த பணத்தை மிச்சப்படுத்த நினைத்தார். அவனுக்கு படிப்பு தொடர வேண்டும், அவனுக்கு வாழ்க்கை அமைய வேண்டும். அதனால்தான் அவர் சாப்பாடு கூட தவிர்த்தார். அடுத்த வாரம் கார்த்திக் பள்ளியிலிருந்து வந்தபோது அவனுடைய அப்பா இல்லாமல் போய்விட்டார். அவனுடைய இரு கண்கள் நீர் கழித்தன. அவனுக்கு புரியவில்லை, என்ன தவறு செய்தான் அவன்? என் அப்பாவை இழந்தேன், ஏன் இந்த வாழ்க்கை எனக்கு இப்படி? நண்பர்களே, நம்மில் பலர் வாழ்வில் பல நஷ்டங்களை சந்தித்திருப்போம். ஒருவேளை நம்முடைய பெற்றோரை, நம்முடைய கனவுகளை அல்லது நம்முடைய எதிர்பார்ப்புகளை. ஆனால் ஒரு விஷயம் புரிந்து கொள்ளுங்கள், உன் வாழ்க்கை முடிந்துவிடவில்லை. உன்னை பெற்றோர் வளர்த்தது நீ வீணாக போக வேண்டும் என்பதற்காக இல்லை. உன் வாழ்க்கையில் எத்தனை பிரச்சனைகள் வந்தாலும் நீ நீங்காத நம்பிக்கையாக இருக்க வேண்டும். இன்று நீங்கள் உங்கள் பெற்றோரை பார்க்கிறீர்களா? அவர்கள் உங்களுக்காக ஏதேனும் தியாகம் செய்திருக்கிறார்களா? அவர்கள் உங்களுக்காக உங்கள் கனவுகளை காப்பாற்றி இருக்கிறார்களா? அவர்களை நினைத்துப் பாருங்கள். உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் வெற்றி பெற வேண்டும். ஏனென்றால் அவர்களுடைய தியாகம் வீணாக போகக்கூடாது. நீங்கள் ஒரு நாளில் தோல்வியடைந்தால் உங்கள் பெற்றோர் உங்களை விட்டுவிட மாட்டார்கள். நீங்கள் பணமில்லாமல் இருந்தால் அவர்கள் உங்களுக்காக உண்ணாமலும் இருப்பார்கள். நீங்கள் சிரிக்கும்போது மட்டுமல்ல, நீங்கள் அழுகும்போதும் அவர்கள் உங்களுடன் இருப்பார்கள். அப்படிப்பட்ட ஒரு உயிர் உங்களுக்காக வாழ்ந்திருக்கிறார்கள். நீங்கள் உங்கள் வாழ்க்கையை வெற்றியாக வாழ வேண்டும். அவர்கள் வாழ்ந்த அந்த அர்த்தமுள்ள வாழ்க்கைக்கு நீங்களும் உரிய மரியாதை கொடுக்க வேண்டும். நீங்கள் இன்று சில கஷ்டங்களை சந்திக்கிறீர்கள் என்றால் அதை மனதில் வைத்துக் கொள்ளாதீர்கள். முயற்சி செய்யுங்கள், விடாமல் போராடுங்கள், உங்கள் கனவுகளை நனவாக்குங்கள். நண்பர்களே, இந்த உரை கேட்ட பிறகு உங்கள் கண்களில் கண்ணீர் வந்திருக்கும். ஆனால் அந்த கண்ணீர் நமக்கு வாழ்க்கை கொடுத்த பாடம். நாம் எதையும் இழக்கவில்லை. நாம் வெற்றியடைய காத்திருக்கும் வீரர்கள். உன் வாழ்க்கையின் ஹீரோ நீயே. உன் வெற்றியின் முதுகெலும்பு உன்னுடைய நம்பிக்கையே. உன் உயிர் கொடுத்த பெற்றோரை நினைவில் வைத்துக்கொண்டு வாழ்க்கையில் உயர்ந்து காட்டு.
உன் வாழ்க்கை உன்னைத்தான் சார்ந்திருக்கிறது. எல்லோரும் தோல்வி என்று கூறினாலும் நீ உன் மீது நம்பிக்கை வைத்தால் வெற்றி நிச்சயம். நன்றி.